4 பேரு 4 விதமா பேசுவாங்க என கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமா பேசியதை தற்போது பார்க்கலாம்.
நாங்கள் அடுத்தவரை பற்றி எப்பொழுதும் பேசுவதும் கிடையாது. அவர்கள் பிரச்சனை ஏற்படும் போது அதை வைத்து அரசியல் செய்வதும் நாங்கள் அல்ல. ஆனால் திராவிட முன்னேற்றத்துக்கு கைவந்த கலை. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதெல்லாம் செய்வார்கள். இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம், இதயம் புரட்சித் தலைவி அம்மாவர்களால் கட்டி காக்கப்பட்ட இயக்கம். திமுக இல்லை, இதை போல் எத்தனை திமுக வந்தாலும் இந்த கட்சியும் உடைக்க முடியாது, இந்த ஆட்சியும் கவிழ்க்க முடியாது. அவர்களுடைய எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது.
இடைத்தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் ஆளுங்கட்சி அதிமுக உணர்ந்து தொண்டர் பலமும் பொதுமக்கள் பலமும் துணை பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் பக்கம்தான் இருக்குது அப்படின்றத உணர்ந்து வந்து சேர்ந்தால் நல்லது. ரெண்டு தரப்புமே நல்லது. அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து மீண்டும் அதிமுக ரெட்டலையே ஒன்றாக்கணும்.
விஷால் வந்து கட்சி ஆரம்பித்து கொண்டு வந்தால் வரட்டும், அதில் என்ன இருக்குது? அவர் பனியன் வியாபாரம் தானே பண்ணுறாரு. அவர் ஒன்றும் கட்சி கொடியில் ஆரம்பித்த மாதிரி தெரியலையே. ஒரு பனியன் எடுத்து காட்டுறாரு. அவர் மக்கள் நல இயக்கம் தானே, அது யார் வேணாலும் செய்யலாம். ஐயா பெரியார் செய்யலையா? மக்களுக்கு சேவை செய்யலையா? தேர்தலில் போட்டி இல்லை, பதவிக்கு வரல, மக்கள் சேவையை செஞ்சாங்க. அதுபோல் விஷால் செய்யலாம், வரவேற்கலாம். ஏன்னா அவரை இந்த மக்கள் வாழ வைக்கிறாங்க, அவருக்கு எதாவது செய்யணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. எங்களை ஆளணும்னு நினைக்கிறது தப்பு.
அவர் ஏதாவது சொல்லுவார். ஏன்னா அவருக்கு கலைத்துறையில் அவருடைய ஃபேமஸ் வந்து மலிஞ்சு போயிடுச்சு, அதனால எல்லாம் மலிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்கிறாரு. அவர் பொதுவாக பேச்சை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம், ஏன்னா மக்கள் பொருட்படுத்த மாட்டாங்க.